வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு காவிரி பாசனம் பெறும் மாவட்ட மக்கள் கொண்டாடும் விதமாக ஜூலை 28ஆம் தேதி முதல் 7 நாட்களுக்கு மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 5000 கன அடி தண்ணீர் திறக்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை அண்ணா நகரில் நாளை ஹாப்பி ஸ்ட்ரீட் என்ற நிகழ்ச்சி நடைபெற உள்ளதன் காரணமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொபைல் எண் நெட்வொர்க்கை மாற்றுவதற்கான கோரிக்கைகள் 100 கோடியை தாண்டிவிட்டதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நிதி ஆயோக்கின் 9வது ஆட்சிக்குழு கூட்டம் புதுடெல்லியில் தொடங்கியது. கடந்த ஆண்டை விட டிஜிட்டல் பேமெண்ட்கள் 12.6% உயர்ந்துள்ளதாக RBI அறிவித்துள்ளது. ஒன்றிய அரசை புறக்கணித்து 9 மாநில முதலமைச்சர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 51,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 89 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆந்திராவில் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு மே மாதம் வரையிலான ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களின் ஆட்சியில் 9.74 லட்சம் கோடி வரை கடன் பெறப்பட்டுள்ளது என்று முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஐபேடுகளை தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுங்கச்சாவடி மூலம் 352 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் 22ஆம் தேதி தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக அரசுமுறை பயணமாக அமெரிக்கா செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு டெண்டர் கோரப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட நீட் தரவரிசை பட்டியலை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. இதில் திருத்தப்பட்ட தரவரிசை பட்டியலில் முதல் 100 இடங்களில் 10 தமிழக மாணவர்கள் இடம் பிடித்துள்ளனர். செம்மண் குவாரி வழக்கில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள், உதவியாளர்களுக்கு சொந்தமான 14 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறையினர் முடக்கியுள்ளனர். ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து இன்று தமிழகத்தில் காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக செல்வ பெருந்தகை அவர்கள் தெரிவித்துள்ளார். திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் நடிகர் விஷால் அவர்களின் படங்களுக்கு கட்டுப்பாடு விதித்துள்ளது. பாரிஸில் 2024ஆம் ஆண்டிற்கான ஒலிம்பிக் தொடர் இன்று தொடங்கிய நிலையில் வருகின்ற ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராகுல் காந்தி அவர்கள் மீதான அவதூறு வழக்கு வருகின்ற ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து சுல்தான்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கர்நாடக அணையிலிருந்து காவிரி நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.
பழனியில் வருகின்ற ஆகஸ்ட் 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் அனைத்துலக முத்தமிழ் முருகர் மாநாடு நடைபெற உள்ளதையொட்டி முன்னேற்பாடு பணிகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு செய்தார். ஆடி கிருத்திகையை முன்னிட்டு திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 200 ரூபாய் சிறப்பு வழி தரிசன கட்டணம் 100 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக புதுதில்லியில் உள்ள வைகை தமிழ்நாடு இல்ல வளாகத்தில் 257 கோடி ரூபாயில் புதிதாக கட்டப்பட உள்ள கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 35 கோடியில் 14 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 20 கோடியிலான முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்துள்ளார். தமிழ் புதல்வன் திட்டத்தை செயல்படுத்த 401 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. நெல்லை, கோவை மாநகராட்சி மேயர்களை தேர்வு செய்ய மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.